நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த P D number K D H HIACE van யாழ்ப்பாணத்தில் உடனடியாக விற்பனைக்காக நிற்கு. இந்த வேன் பற்றி நாங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வேன் வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஹயஸ் வேன் ஒரிஜினல் பெயிண்ட் பலங்களோட இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர் K D H இருநூறு டொயாட்டா. பாருங்க, ஆக்சிடென்ட் ஃப்ரீ, அதாவது ஆக்சிடென்ட் ஃப்ரீயான வேன். டயர் வளங்கள் எல்லாம் முக்கா கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் எடுக்கிற நீங்கள் நான் க்ளீனாக உங்களுக்கு இந்த வேனை காட்டுறேன். டயர் வளங்கள் முக்கா கண்டிஷனில் இருக்குது. ஆக்சிடென்ட் ஃப்ரீ, ஒரிஜினல் பொடியோடு இருக்குது. உங்களை பார்க்க தெரியும். நீங்கள் பார்த்து நீங்கள் ஓனரோட நான் நம்பரும் போடுவேன் டிஸ்பிளேயில் கடைசியாக. நீங்கள் ஓனரோட தெளிவாக கதைச்சிட்டு வந்து இந்த வேன் எடுங்க. பாருங்க, டயர் வளங்களை நல்ல நல்ல டயர்லாம் போட்டுருக்குன்னா முக்கா கண்டிஷன் டயர் வளங்கள் இருக்குது. அஞ்சு டயரும் ஒரே மாதிரி இருக்குது. எக்ஸ்ட்ரா வீல் கொண்டு அதை விட உள்பக்கங்களையும் இருக்கா பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குன்றதை நீட்டான முறையில் வச்சுருந்துருக்கலாம். ஒரு லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. குறைந்த கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நல்ல ஒரு கை பாவனையில் பாவிச்ச ஹயஸ் வேன் உங்களுக்கு தெரியும். பட்டை அடிச்சு அடித்த வாகனத்துக்கும் நல்ல நிலையில் ஒரு கை பாவனையில் இருந்த வாகனத்துக்கும் பார்க்கவே தெரியும். கணவர் அனுபவம் உள்ள ஆட்களுக்கு இந்த வேனை பார்க்க தெரியும். பாருங்க, ஒரு வேனை எப்படி வச்சிருந்துருக்கணும்ன்றதை பாருங்க. என்னென்னா வேன் வச்சுக்கிற எல்லாரும் வேன் வச்சிருப்பினா சில பேர் வேன் வேன் அவ்வளோத்துக்கு லவ் ஆன ஆட்கள் வந்து வேனை வேன் மாதிரி தான் வச்சிருப்பினோம். இதுவும் வந்து விற்பனைக்கு இருக்கிறன்றபடி அப்படி இல்லை. இது வந்து நார்மலாகவே வேன் இப்படி தான் இருக்குது. பாருங்க, ஒரு ஊத்தையில் எல்லாம் க்ளீனான முறையிலான இருக்குது. ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது வேன். பாருங்க, இது வந்து சைனிங் கருப்பு, சைனிங் கருப்பு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. ரிவேர்ஸ் கேமராவிலேருந்து உங்களுக்கு தெரியும். கே கேடிஹெச்சுக்கு நாங்கள் எதுவும் சொல்ல தேவையில்லை, எல்லாம் ஃபுல் ஆப்ஷனாக தான் வரும். நீட்டான முறையில் இருக்குது. முன் பவர்கள் முன் பக்கங்களை பாருங்கள், செல்லுகள் ஒரு சின்ன கீறல் கீறல் இல்லை. அப்போ அப்படி பார்க்கவே உங்களுக்கு தெரியும். ஒரிஜினல் பெயிண்டுகளோட நல்ல பாவனையில் அந்த மாதிரி டயர் சொல்லியிருப்பேன் முக்கா கண்டிஷன் டயருண்டு.
வேனில் எந்த குறையும் இல்லை, க்ளீனான முறையில் வேன் நிற்க. இந்த வேன் எடுக்கிறான்னு சொன்னால் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்திருந்தாலும் வாங்க. லீசிங் வசதி இங்கே செய்து தருவினம், ஓனரை செய்து லீசிங் வசதி தருவினா நீங்கள் அதுக்கேற்றபடி டாக்குமெண்ட்ஸ் ஒழுங்கோட வந்தால் சரி. உங்களை இந்த முன்னுக்கு ஸ்டேரிங்கள் இந்த பெடல்களை பார்க்க தெரியும் எப்படி என்று அவ்வளோத்துக்கு நல்ல பாவனையில் நின்றுருக்கு. ஃபுல்லாக தான் பார்த்துருக்கு நம்ம. அப்படி வேன் நல்ல நிலையில் இருக்குது. வாகனங்களை பார்க்க தெரியும் ஓரளவு. அதாவது சில தேவனவுகள் இருக்கும், இதெல்லாம் அப்படி க்ளீனான முறையிலான் இருக்குது. ஓட்டோ கியர் பின்பக்கம் வந்து சிவர் இருக்கிறது தெரியல. Super gear. இந்த K D H K S வந்து யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் கொக்குவில்லை. K D H two hundred normal, இது நார்மல் K D H normal diesel தான். இதுக்கு வந்து லீசிங் வந்து ஒரு கோடியே நாற்பது முப்பது லட்சம், நா கிட்டத்தட்ட முப்பது ஒரு கோடியே முப்பது நாற்பது லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம். லீசிங் வசதி இங்கேயே செய்து தருவினா. இதுக்கு ஓனர் சொல்கிற இது ஃபுல் பேமெண்ட் வந்து ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். உங்களுக்கு தெரியும் இப்போ K D H போகிற விலையெல்லாம் அந்த விலைகளோட ஒப்பிட்டு தான் இப்போ விலை போகுது. இப்போ இவையில் இதுதான் விலையாண்டு இல்லை, நீங்கள் கதைச்சு பேசி எடுக்கலாம். ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபாய் சொல்கிற விலை. இப்போ பிஜே நம்பர் பிஐ நம்பர் எல்லாம் ரெண்டு நாற்பது ரெண்டு ஐம்பது கிட்ட போகுது. இப்போ என்னை பொறுத்த சில பேர் விற்றுருக்கணும். இது வந்து ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் பிடி நம்பர். ஒரு க்ளீனான முறையில் நல்ல ஒரு பாவனையில் நின்ற ஃபர்ஸ்ட் ஓனர் வேன் தான். அதை விட இங்கே டிஏஹெச் நம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சில்வர் கலர் பொலுரோ ஒன்று இன்னைக்கு விற்பனைக்காக பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உற்பத்தி ஆண்டும் ரிஜிஸ்டர் பண்ணின ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தான். ஃபர்ஸ்ட் ஓனர், பின்னு கூட்டு பதிவோட இருக்குது. கணவர் பொலுரோ எடுக்கிறதுக்கு தேடிக்கொண்டிருப்பீங்க, அவைகளுக்கு தான் இந்த வீடியோ. பொலுரோ இன்னைக்கு அதை விட K D H HIACE van நான் போட்டேன்னா இது ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஒரிஜி ஒரிஜினல் பொடி வளங்களோடய இருக்குது, ஒரிஜினல் பெயிண்டுகளோடய இருக்குது பாருங்க. பின்னு கூட அடிச்சிருக்கு. நீங்கள் விரும்பினா அலுமினியம் பொடியும் அடிக்கலாம். டெம்பரரியாக கூடு தான், கலட்டி போட்டு நார்மலாக மூடலாம். பாருங்க உள்ளுக்கெல்லாம் நீட்டான முறையில் ஒரிஜினல் பேக்கிங்களோடய இருக்குது. அதை விட கிலோமீட்டர் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர், நீட்டான முறையில் இருக்குது.
இந்த பொலரோக்கு ஓனர் சொல்கிற விலை நாற்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஏனென்றால் எல்லாம் க்ளீனான முறையில் ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர். பாருங்க, டயர் வளங்கள் எல்லாம் முக்கால் கண்டிஷனுக்கு மேலே தான் எல்லா டயர்களும் இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு வந்து லீசிங் வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் முப்பத்தி மூணு லட்சம் மட்டும் பெற்றுக்கொள்ளலாம். லீசிங் வசதி தெரியும் தானே உங்களுக்கு, இங்கேயே வந்து செய்து கொள்ளலாம். பாருங்க வேன் எப்படி இருக்குன்றது. அதாவது full option, power steering, power shutter, power mirror, பாருங்க ஃபுல் ஆப்ஷன். இந்த வேனு, அதாவது இந்த பொலரோ வேன், இந்த KDH HIACE வேனுகள் எடுக்கிறோன்னு சொன்னால் ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் எடுத்து தெளிவான விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. இதுதான் ஓனர்ட்ட நம்பர், சைபர் எழுபத்தேழு எண்பத்தி நாலு நாற்பத்தொம்பது எழுநூறு, சைபர் எழுபத்தேழு எண்பத்தி நாலு நாற்பத்தொம்பது எழுநூறு. எடுத்து தெளிவான விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. அதை விட கூடுதலான உங்களுக்கு தேவையான வாகனங்களை எங்களோட கேட்டு நீங்கள் தெளிவான விவரங்களை பெற்று வேறு வாகனங்கள் எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.